MalaChikkalukku என்ன தீர்வு அப்படிங்கிறத விளக்கமாக சொல்லுங்கள்.
MalaChikkal, மலம் வந்து இரு வேளை போகிறது நல்லது. காலையில் ஒரு வேளை, மாலையில் ஒரு வேளை. இந்த MalaChikkal காரணம் உணவு. உணவு ஓரளவு அந்த பசித்த பிறகு சாப்பிட்டுடணும். இதுக்கு நேர காலம் கூட குறிக்கணுங்கிற அவசியம் இல்லை. குளிச்சு ஒரு முக்கால் மணி நேரத்தில் பசியை உண்டாக்கும். அந்த குளியலே குளிக்கிறதுக்கு நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு ப்ரஷ் பண்ணிட்டு ஓடுறவங்கெல்லாம் கூட இருக்கிறாங்க. ஏன்னா இன்னும் ஒரு பத்து நிமிஷம் தூங்கலாமேன்னு சொல்லிட்டு ஒரு மணி நேரம் தூங்கியிருப்பாங்க. அப்போ குளியலுக்கே நேரம் இல்லை. இப்படி ஒவ்வொரு கெடுதியாக நாம் பண்ணிக்கிட்டே போகிறதுனால ஆரோக்கியத்துக்கு அங்கேயே அடிப்படையாக நாம் ஒரு குழி தோண்டிக்கிறோம். அப்போது எப்படி நமக்கு ஆரோக்கியமான உடம்பு அது இருந்து வேலை செய்ய போகுது? அப்போது நாம் பசிக்காமல் சாப்பிடக்கூடிய காரணங்களில் இதுவும் ஒன்று. இந்த மலம் போகக்கூடியதில் வந்து நல்லா சாப்பிட்டா தானே மலம் போகும், சாப்பிடாம இருந்துக்கிட்டு மலம் போகலை அப்படின்னு சொல்லுவாங்க. இருவேளை மலம் போகணும்னு சொன்னால் காலையில் திரிகடுகமும் மாலையில் திருப்பலாம் இதை சாப்பிட்டுக்கிட்டு வந்தால் நல்லா அற்புதமாக ஒரு ஆரோக்கியமான ஒரு நிலையை அடையலாம். அது ரொம்ப ஒரு ஆரோக்கியத்துக்கு, ஆரோக்கியமான உடம்புக்கு நல்லா இருக்கும். மலம் ஜலம் நல்லா ஒழுங்காக பிரிஞ்சு போகும். திரிகடுக காலையில் சாப்பிட்றதுக்கு என்ன அப்படின்னு கேட்டால் எதிர்ப்பு சக்தி நிறைய இருக்குது. அதில் எந்த விதமான ஒரு நச்சுத்தன்மை இருந்தால் கூட உணவுல அதை பிரித்து எரியக்கூடிய சக்தி அதுக்கிட்ட இருக்குது. அதனால் இது யதார்த்தமாக எந்த மருந்து கொடுத்தாலும் இதை ரெண்டு பொருளையும் எப்படியும் எதுலையாவது சேர்த்து நான் கொடுக்குற பழக்கம் இருக்குது. அதனால் சொல்கிறேன், காலையில் திரிகடுகமும் மாலையில் திரிபலாவும் எடுத்துக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். இரு நேரம் மலங்கழியலைனாலும் ஒரு நேரம் மலங்கழியும். அடுத்து அந்தந்த காய்கள் கனிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டத்தில் யார் ஒருத்தர் அதை வாங்கி சாப்பிட ஆரம்பிக்கிறாங்களோ மலிவு விலையில் கிடைக்கும். அதை விட்டுட்டு கிடைக்கா சீசனில் கிடைக்காத காயை போய் அதிக விலை கொடுத்து வாங்கிக்கிட்டு நிற்பாங்க. அங்கே தான் நம்ம தப்பு பண்ணுறோம். இறைவன் இயற்கையில் வந்து அந்தந்த காலகட்டத்துக்கு இந்த நாட்டினுடைய ஒரு தட்ப வெப்பத்துக்கு தகுந்தபடி உணவுகளை ஆரோக்கியமாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறார் இறைவன். அதை சாப்பிட்டு பழகணும். அந்தந்த காலகட்டத்தில் வரக்கூடிய பழங்கள், அந்தந்த காலகட்டத்தில் வரக்கூடிய காய்கறிகள், இதுங்களெல்லாம் சாப்பிட்டுட்டு வந்தோம்னு சொன்னாலே ஆரோக்கியம். அதையும் மீறி எப்பவும் கிடைக்கக்கூடிய கீரையை மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு வரணும். பழங்கள் சாப்பிட்றவங்களுக்கு மலங்கள் ஒழுங்காக பிரிஞ்சு போகும். கீரைகள் சாப்பிட்றவங்களுக்கு எல்லாமே பிரிஞ்சு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். ரத்தங்கள் நல்லா தெளிவுபடும். இதில் எந்த கீரையுமே உரம் போட்டு வளர்ப்பாங்க. முதல் தரமாக நான் மக்களுக்கு சொல்ல விரும்புகிறது முருங்கைக்கீரை. அதுக்கு உரம் போடவும் மாட்டாங்க, அதுவாக பூத்து குலுங்கி காய்ச்சி நிற்கும். அதை காய்க்காக வளர்க்கக்கூடிய இடத்துல உரம் போடுறாங்களா என்னமோ, ஆனால் முருங்கைக்கீரை அவ்வளோ அருமையான வேலையை செய்யும். நல்லா மலம் போகும், நல்லா ரத்தம், நல்லா ஒரு இது. இந்த சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கெல்லாம் முருங்கைக்கீரை தினம் சாப்பிட்டாங்கன்னா நோயை கூட தூக்கி ஓரம் கட்டிட்டு போயிடும். அவ்வளோ சக்தி இருக்குது அந்த முருங்கைக்கீரையை. அதில் கொஞ்சம் போது பெருஞ்சீரகம்னு சொல்லக்கூடிய சோம்பு அதை இது பண்ணி சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா நல்லா ஆரோக்கியம் கொடுக்கும். மலஜலம் நல்லா ஒழுங்காக போகும். இதுக்கு மருந்து முறைகளும் நிறைய இருக்குது, எடுத்துக்கலாம். அதனால் ஒன்றும் பாதகம் இல்லை.
நன்றி ஐயா.